ஹாய், இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை என்னோடய வேலைகள்லாம் நான் முடிச்சுட்டேன். மீன் வத்தல் இன்றைக்கி பொரியல் மத்தியானத்துக்கு. கொஞ்சம் சுக்குமல்லி காப்பி நேற்று போட்டது இருந்துச்சா, அதை போட்டுருந்தேன். அதுக்கப்புறம் பாத்திரம்லாம் தொடச்சி போட்டுருந்தேன் அடுப்பில் இருக்குது. அதுக்கப்புறம் அடைக்கு வந்து மாவு நைட்டுக்கே எல்லாம் ஊற போட்டிருந்தேன், அதை இப்போ அரைச்சி வச்சுருக்கேன். அடைக்கு வந்து வத்தல், அப்புறம் உப்பு எல்லாமே போட்டு கருவேப்பிலை, மல்லி இலை, சோம்பு இதெல்லாம் போட்டு அரைச்சிட்டேன். அதுக்கப்புறம் சாம்பாருக்கு உள்ள காய்கறி வந்து தடியங்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாமே போட்டு சாம்பார், முட்டைக்கோஸ் பொரியல், பாவக்காய் பொரியல். பாவக்காய் பொரிக்கணும்னா என்னென்னு தெரியல. காலிஃப்ளவர் என் மகளுக்கு காலையிலைக்கு, சாருக்கும் என் மகளுக்கும். அதுக்கப்புறமேட்டுக்கு உருளைக்கிழங்கு கேரட்டும் போட்டு இப்போ எல்லாருக்கும். அதுக்கப்புறம் காலையிலேயே வாசல்லாம் தூத்தி தொளிச்சிட்டு வந்துட்டேன் நான் 5 5:15க்கெலாம். அப்புறம் வந்துட்டு படியெல்லாம் தொடச்சி எடுத்துட்டு, அப்புறம் துளசி செடிக்கு பூவெல்லாம் வச்சு விளக்கெல்லாம் பொருத்தி, காலையிலே இதுக்கும் ஒரு பூஜை காரம்பத்தி பண்ணிக்கிடுவேன். பூஜை முடிச்சிட்டோம். அதுக்கப்புறமேட்டுக்கு உள்ளக்க போய் நான் ஒலை வச்சாச்சு. ஒலைய வச்சுட்டு காலிஃப்ளவர்லாம் இது பண்ணியிருந்தேன், எண்ணெயில் போட்டு கொதிக்க விட்டுருந்தேன், அதையும் எடுத்து பொரிச்சாச்சு. அப்புறம் அடைக்கும் தோசை ஊற்றிக்கிட்டே இருந்தேன். ஒரு கல்லை வச்சு ஊற்றுனேன், ரெண்டு கல் வச்சுனா ஊற்றினா ஸ்பீடாகிடும். சாம்பார் வந்து வந்துருச்சு. மத்தியானத்துக்கும் எல்லாத்துக்குமே அதே சாம்பார் தான். ஆனால் காலையிலக்கு அடை தோசைக்கு தேங்காய் சட்னி மட்டும்தான், மத்தியானத்துக்கு தான் சாம்பார். சோறு வச்சாச்சு, கொஞ்சம் போல் வச்சாச்சு. அப்புறம் அடை தோசையும் ஒரு சமயத்துக்கு ஊற்றி எடுத்துட்டேன். ரெண்டு கல் வச்சா ஸ்பீடாக ஊற்றிடலாம். காலையில் கொடுக்குறவங்களுக்கு உருளைக்கிழங்கு கேரட்டு சேர்த்து பொரிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் தாத்தா பாட்டிகளுக்கெல்லாம் பசி தாங்க முடியாதுன்னு அவங்களுக்கு மட்டும் சுட்டு கொடுத்துட்டு, சோறு இன்னொரு தடவை வைக்கிற மாதிரி இருந்துச்சு, அதையும் வச்சு இன்னும் ரெண்டு பேருக்கு கொடுக்கணும் வச்சு கொடுத்தாச்சு. அப்புறம் பருப்பு வச்சுருந்தேன், ஒரே கழுவி அவ்வளோ கீழே போயிடுச்சு தண்ணி ஃபுல்லாக. அதை ஃபுல்லாக தொடச்சி எடுத்துட்டு தேங்காய் துருவி சட்னி அரைச்சேன். அரைச்சிட்டு அதுக்கப்புறமாட்டிக்கு சாம்பார்லாம் கம்மியாயிட்டு காலையில் கொடுத்து விடாமே பாதி ஆயிடுச்சு குண்டாக்கு. சூடாக நேரம் ஆயிட்டா பக்கத்தில் உள்ள பொண்ணு தான் வந்து திரும்ப ஒரு 5 பேருக்கு அடை தோசை ஊற்றிக்கிட்டு இருந்தா. பரவாயில்ல, யாராவது ஹெல்ப் பண்ணாங்க.
கூழ் வத்தல் தான் பொரிச்சிருக்கேன். இது எங்கள் அக்கா ஊர்லேருந்து கொண்டு வந்தது. அப்பளம் தீர்ந்து போச்சா, இந்த எங்கள் அக்கா ஊர்லேருந்து கொண்டு வந்தது யூஸ் ஆயிடுச்சு. அப்பளம் இல்லைன்னு நல்ல வேளை இது இருந்துச்சு, பொரிச்சு வச்சாச்சு. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சோண்டு அப்பளம் பொரிக்கணும். எங்கள் பாவாக்கு அவல் பிசைஞ்சு கொடுத்தேன், சாப்பிட்டு மீதி வச்சுருக்காங்க. ஸோ நான் அதை சாப்பிட்டுட்டு அப்படியே இந்த சுக்குமல்லி காப்பி போட்டு வச்சுருக்கேன். மணி இப்போ 1 ஆக போகுது, தண்ணி வேறு வந்துக்கிட்டு இருக்குது, தண்ணியவும் பிடிச்சிருவோம். அதுக்கப்புறம் கேபேஜ் அடுப்பில் போட்டிருக்கேன். கேபேஜ் வந்துச்சுன்னா தேங்காய் துருவி போட்டு முடிச்சிட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் சாதம் வச்சாச்சு. சாம்பார் காலையிலேயே வச்சிருவோம்ல, குறைய இருக்குது. இது அப்படியே எல்லாத்துக்கும் ஊற்றி கொடுத்துட்டு அதுக்கப்புறமாட்டிக்கு காலிஃப்ளவர் பரட்டி வச்சுருக்கேன். காலைல என் மகளுக்கு கொடுத்து விட்டேன். இது மத்தியானம் சார் வீட்டுக்கு அவங்க ஒய்ஃபு அவங்க அம்மா வந்திருக்காங்களா குழந்தைகள்லாம். சரி அவங்களுக்கு இது ரெடி பண்ணுறேன். நல்லா வெந்நீரில் போட்டு வச்சுருக்கேன். நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு அதையும் பொரிச்சு விட்ருவோம். அவ்வளோதாங்க இன்றைக்கி மதிய சாப்பாடு.
அதுக்கப்புறமா பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. தண்ணி வரும்னு சொல்லியிருந்தாங்க. தண்ணி அடிக்கிறதுக்கு வேறு நம்ம ரெடி ஆகணும். சாப்பாடெலாம் எடுத்து வச்சு சாறு எல்லாருக்கும் கொடுத்துட்டு பசங்க தான் கடைசியாக காலிஃப்ளவர்லாம் பொரிச்சு எடுத்து அவங்க இருக்கிறதெல்லாம் எல்லாருக்கும் கொடுத்துட்டு எங்களுக்கு வச்சுக்கிட்டேன்.
இப்போ நம்ம கிச்சன்லாம் ரெடி பண்ணியாச்சு, நீட்டாக்கியாச்சு இல்லையா?
அதுக்கப்புறம் போகணும். அடுப்பெலாம் தொடச்சி எடுத்து எல்லாம் க்ளீன் பண்ணி 1:40க்கு இந்த வேலை பார்க்குறேன்.
பாருங்க, சூப்பராக இருக்கியாச்சா. மதியானம் 2 மணி ஆக முந்தி இந்த வேலையை நான் முடிச்சிட்டேன்.
அதுக்கப்புறமா தண்ணியை பிடிக்கணுன்ட்டு டக்குன்னு தொடச்சி முடிக்கும் போது மணி வந்து
1:40க்கு முடித்தேன்.
2.
1:50க்கு தண்ணி பிடிக்க போகிறேன். தண்ணியெல்லாம் பிடிச்சாச்சு. ஒரு 10 நிமிஷத்தில் கட கட கடன்ட்டு 2 மணிக்கு போயிடும் தண்ணி. கட கடன்னு பிடிச்சாச்சு. எல்லாத்துலேயுமே தண்ணியை பிடிச்சாச்சு. எதுக்கு இதுலலாம் பிடிச்சி வச்சுருக்கேன்னா அப்படியே தூக்கி வெந்நீர் போட்டுருவேன் சூடாக்குறது குடிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் சாதம் வைக்கிறதுனால அப்படியே தூக்கி வச்சுக்கலாம்ல, விளக்கி விளக்கி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சாதம்லாம் எங்கள் பாபா இப்போ வந்துடுவாங்க. வந்தோடனே 2 பேரும் சாப்பிட்றதுக்கு சாதம் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். எங்கள் 2 பேருக்கு மட்டும் தான் இருக்குது. சாம்பார் கீழே எல்லாத்தையும் அடுக்கி அடுக்கி பெருக்கியாச்சு. தண்ணியை 2 கரெக்டாக எடுத்து முடிச்சிட்டேன், தண்ணி போயிடுச்சு. அதுக்கப்புறம் பாத்திரம் கிடக்கு தேய்ச்சிட்டு அடுத்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமையில விளக்கு தான் தேய்க்க போகிறோம். பாத்திரம் ஃபுல்லாக தேய்க்க விளக்கெல்லாம் எடுத்து வச்சாச்சு தேய்க்கிறதுக்கு. வெள்ளிக்கிழமைனாலே ஒரு டபுள் வேலை இருக்கும். விளக்கு தேய்க்கிறது, அதுக்கப்புறமாட்டிக்கு வீடு துடைக்கிறது, அப்புறம் எல்லாத்தையும் நீட்டாக தொடச்சிட்டு எடுத்துறது. அதாவது நிறைய பேர் வெள்ளிக்கிழமை தேய்க்காதீங்கன்னு சொல்லுவாங்க. எனக்கு வெள்ளிக்கிழமை தேய்ச்சாதான் நல்லா இருக்க மாதிரி இருக்குது. வெள்ளிக்கிழமை உடனே தேய்ச்சி உடனே விளக்கு போடுறதுன்னா நல்லாயிருக்கு. அதனால் எங்கள் அத்தையுமே உனக்கு என்றைக்கி உனக்கு மனசுக்கு என்றைக்கு பிடிச்சி தேய்க்கியோ அப்போ தேயின்னு சொல்லிடுவாங்க. அதனால் வியாழக்கிழமை எனக்கு தேய்க்க பிடிக்கல, வெள்ளிக்கிழமை தேய்க்கிறது தான் பிடிச்சிருக்கு. அதனால் நான் பூ வந்து செவ்வாயும் வெள்ளியும் போடுவேன். மித்த நேரத்தில் இருந்தால் போடுவேன், இல்லைன்னா போட மாட்டேன். அதாவது கண்டிப்பான முறையில் விளக்கு தேய்ச்சிருவேன். வீடு எப்படி கிடந்தாலும் பாத்திரம்லாம் கிடந்தாலுமே விளக்கு தேய்க்காமல் இருந்துச்சுன்னா ஏன் விளக்கு தேய்க்கலன்னு எங்கள் பாவா கேட்பாங்க. பாப்பாவும் கேட்பா, நீ ஏன் மித்த வேலையை போட்டு விளக்கு தேய்ச்சிருக்கலாம்ல அப்படின்வாங்க. அதனால் வந்து கண்டிப்பாக எந்த வேலை எப்படி இருந்தாலும் சாப்பாட்டுக்கு சாயங்காலத்துக்கு லீவே சொன்னாலுமே விளக்கு தேய்ச்சி சாமி கும்பிட்றது தான் மொதல் வேலை. அவங்க சொல்கிறாங்க இல்லை 2 பேருமே, நானே விளக்கு தேய்ச்சி சாமி கும்பிட்டுக்குவேன்.
அப்புறம் சாமி படம் இது இருக்கிறதெல்லாம் துடைக்கணும். அது இன்றைக்கி மகள் வந்து பார்த்துக்கிறேன்ட்டு இருக்கா, நீ இந்த வேலையெல்லாம் முடிச்சுன்ட்டு. அதனால் வந்து பூ வாங்கி கட்டிட்டு இந்த வேலையை பார்ப்போம். ஆனால் இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனால நமக்கு வேலை ஜாஸ்தியாக இருக்கும். அடுத்ததாக வீடை தொடச்சிட்டு விளக்க நிறைய போட்டுட்டு வீடை தொடச்சிட்டு அப்படியே விளக்க தேய்ச்சி சாமி கும்பிடுவோம். ஓகே, இதாங்க என்னோடய வேலைகள். வெள்ளிக்கிழமை டபுள் வேலை. ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.